Thaiveedu, June இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. சிவராம் நினைவேந்தல். எழுதியவர் இசங்க சிங்க ஆராச்சி. தமிழில் மணி வேலுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தராக்கி எனும் புனைப்பெயர் கொண்ட தருமரத்தினம் சிவராம் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டு இருபது ஆண்டுகள் கழிந்துவிட்டன. இரண்டாயிரத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி எட்டாம் திகதி அவர் கொல்லப்பட்டார். இலங்கையில் நிகழ்ந்த மனித உரிமை மீறல்கள் பலவற்றுள் இதுவும் ஒன்று. இக்கொலையை புலனாய்ந்து கொலையாளிகளை கைது செய்து நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்துவோம் என்பது தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் வாக்குறுதிகளுள் ஒன்று. தற்பொழுது தேர்ந்தெடுத்து புலனாய்வு செய்யப்படும் மனித உரிமை மீறல்களுள் சிவராமின் கொலையும் ஒன்று என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் பதினோராம் திகதி மட்டக்களப்பில் ஒரு மேல்மட்ட நடுத்தர குடும்பத்தில் பிறந்த சிவராம் மட்டக்களப்பு புனித மைக்கேல் கல்லூரியில் துவக்க கல்வி பயின்றவர். பிறகு கொழும்பு அக்வைனஸ் கல்லூரியில் கல்வி கற்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் பேராதனை பல்கலைக்கழகத்தில் ஆங்கில இலக்கியத்தில் இளங்கலைமானிப்பட்ட கல்வி பயில புகுந்தவர். பல்கலைக்கழகத்தின் உள்ளும் புறமும் தமிழருக்கு எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து தனது பட்டக்கல்வியை கைவிட்டு அரசியலில் நாட்டம் கொண்டு காந்திய இயக்கத்தில் அவர் இணைந்து கொண்டார். ஒடுக்கப்பட்ட தமிழர் சமூகத்தை காத்து கைதூக்கிவிடும் இலக்குடன் செயற்பட்ட இயக்கம் அது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று வாக்கில் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் காந்திய இயக்கத்தை அடக்கி ஒடுக்க துவங்கியது. காந்திய இயக்க தலைவர்கள் பலரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். வெலிக்கடை சிறையில் நிகழ்ந்த படுகொலையில் அவர்களுள் பலர் கொல்லப்பட்டார்கள். அப்படுகொலையையும் தனது தோழர்களின் இழப்பையும் கண்டு அதிர்ச்சி அடைந்த சிவராம் ஆயுதம் ஏந்த துணிந்து தமிழீழ மக்கள் விடுதலை அமைப்பில் பிளாட்டில் இணைந்தார். அதன் அரசியற் பிரிவு, படைப்பிரிவு இரண்டிலும் விரைந்து முன்னிலை வகித்து சிறந்து விளங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் செய்யப்பட்ட பிறகு பிளாட்டின் அரசியற் பிரிவாகிய ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் டிபிஎல்எஃபின் பொதுச் செயலாளர் ஆனார். ஆயினும் கொஞ்ச காலம் கழித்து அதன் தலைவர் உமா மகேஸ்வரனுடன் கருத்து வேறுபாடு கொண்டு அந்த அமைப்பிலிருந்து வெளியேறினார். அதன் பிறகு ஊடகர் ரிச்சர்ட் டி சாய்சாவுடன் கொண்ட நட்பின் மூலமாக ஊடகத்துறையினுள் புகுந்தார். டிபிஎல்எஃபின் பொதுச் செயலாளராக விளங்கிய காலத்தில் ஏற்பட்ட அந்த உறவின் ஊடாக தி ஐலண்ட் செய்தியேட்டில் அவர் ஒரு சுயேட்சை ஊடகராக இணைய அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. கூரிய போரியல் அரசியல் ஆய்வாளராகிய சிவராமின் ஆய்வுக் கட்டுரைகள் the Island, Sunday Times, Midweek Mirror, Daily Mirror, Virakesari, Tamil Times ஆகிய ஏடுகளில் வெளிவந்தன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழில் அவர் தமிழ்நெட் இணைய இதழின் பதிப்பாளரானார். உள்நாட்டு போரின் பொழுது அவர் தலைமையில் தமிழரின் முக்கிய செய்திக்களமாக விளங்கிய தமிழ்நெட்டுக்கு விரைவிலேயே உலக அங்கீகாரம் கிடைத்தது. இரண்டாயிரத்தி ஒன்றில் ஊடகர் ஜே திசநாயக்காவுடன் சேர்ந்து நார்த் ஈஸ்டர்ன் ஹெரால்டு ஜேர்னல் ஏட்டை அவர் வெளியிட துவங்கினார். ஒரு சில ஆண்டுகள் கழித்து நார்த் ஈஸ்டர்ன் மந்த்லி மேகசீனை அவர்கள் வெளியிட்டார்கள். இரண்டாயிரத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி எட்டாம் திகதி ஊடகர் குசல் பெரேரா, தொழிற்சங்கவாளர் ரவி குமுதேஷ், சமூக வினைஞர் பிரசந்த ரத்நாயக்கா ஆகியோரை பம்பலப்பிட்டி மதுவகத்தில் அவர் சந்தித்தார். ஏறத்தாழ நள்ளிரவு வரை அவர்கள் அங்கேயே இருந்தார்கள். முதலில் குமுதேஷும் ரத்நாயக்காவும் விடைபெற்று வீட்டுக்கு புறப்பட்டார்கள். சிவராமும் குசல் பெரேராவும் தெருவில் இறங்கிய பொழுது அவர்களுக்கு எதிரே வந்து நின்ற ஓர் ஊர்தியிலிருந்து வெளியே குதித்த ஒரு குழுவினர் சிவராமை பலவந்தமாக இழுத்து ஊர்தியில் ஏற்றி விரைந்து சென்றார்கள். பம்பலப்பிட்டி காவல் நிலையத்துக்கு முன்னே நடந்த கடத்தல் அது. குசல் பெரேரா வீடு திரும்பினார். தனது அலைபேசி தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக அவர் பிற்பாடு தெரிவித்தார். சிவராம் கடத்தப்பட்டதை கேள்விப்பட்ட அனைவரும் அவரை காப்பாற்ற அரும்பாடுபட்டார்கள். எனினும் அவர்களது முயற்சிகள் பயனளிக்கவில்லை. சுட்டுக் கொல்லப்பட்ட சிவராமின் உடல் அடுத்த நாள் இருபத்தி ஒன்பதாம் திகதி காலை நாடாளுமன்ற வளவு கண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டது. யாருமே அறியாத தேரபுத்தாபய பாலகயா எனும் அமைப்பு அவரது கொலைக்கு உரிமை கோரியது. உள்நாட்டு வெளிநாட்டு நெருக்குதலினால் சிவராமின் கொலை தொடர்பாக ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா ஒரு புலனாய்வை மேற்கொண்டார். பிளாட்டைச் சேர்ந்த பீட்டர் எனப்படும் ஆறுமுகம் ஸ்கந்தராஜா சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தவரால் சிஐடியினரால் வெள்ளவத்தையில் வைத்து கைது செய்யப்பட்ட பீட்டர் பிளாட்டின் இன்றைய தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தனின் சாரதி. திருகோணமலையைச் சேர்ந்த பீட்டர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கில் பிளாட்டில் இணைந்து செய்தி தொடர்பு பிரிவில் வேலை செய்தார். இந்தியாவில் உமா மகேஸ்வரனின் கீழ் ஆயுத பயிற்சி பெற்ற பிறகு அவர் திரும்பவும் செய்தி தொடர்பு பிரிவில் அமர்த்தப்பட்டார். இந்திய அமைதி காப்பு படை இலங்கை வந்த பிறகு பிளாட்டின் வன்னி மன்னார் முகாம்களில் அவர் நிலை கொண்டிருந்தார். மாலைத்தீவில் தோல்வியடைந்த சதியில் பங்கு பற்றிய அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. சிறையிலிருந்து விடுதலை பெற்ற பிறகு அவர் சித்தார்த்தனின் சாரதியானார்.
சிவராமின் அலைபேசி இலக்க அடையாள தகடு சிம் கார்டு சித்தார்த்தனின் காரில் கைது செய்யப்பட்ட பீட்டரின் வசம் இருந்தது. ராஜு என்பவர் அதை தனக்கு தந்ததாக பீட்டர் சிஐடியிடம் தெரிவித்தார். சிவராமை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்ட அந்த ஊர்தி காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. அதன் பதிவிலக்கம் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சின் முகவரிக்கு இட்டுச் சென்றது. ஆயினும் சிவராமை கடத்துவதற்கு வேறோர் ஊர்தி பயன்படுத்தப்பட்டதாக சாட்சிகள் தெரிவித்தார்கள். பின்னர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆதலால் புலனாய்வு பல ஆண்டுகளாக முடங்கி போயுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கருணா கன்னை பிரிந்து சென்ற பிறகு கருணாவுக்கு சிவராம் எழுதிய பகிரங்க மடலானது தமிழீழ போராட்ட வரலாற்றில் மிக முக்கியமான வெளியீடுகளுள் ஒன்று என கருதப்படுகின்றது. கருணாவின் ஓர் இலக்காக சிவராம் விளங்கியிருக்கலாம் என ஈழம் செய்தியேட்டின் அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் கருதுகின்றார். சிவராம் கொல்லப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் கழித்து அவரது பிள்ளைகள் வைஷ்ணவி, வைதேகி, அன்று மூவரும் எழுதிய கட்டுரையொன்றில் தமது தந்தைக்கு மட்டுமல்ல போரினால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் அனைவருக்கும் நீதி கோரினார்கள். போரில் இறந்தோர் அனைவரையும், குறிப்பாக முள்ளிவாய்க்காலில் ஆயிரக்கணக்கில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்கள் அனைவரையும் நினைவு கூர்வது அத்தியாவசியம் என்று நாங்கள் கருதுகின்றோம். முள்ளிவாய்க்கால் படுகொலையின் பொழுது இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தை பொறுப்பாக்குவதே இக்காலகட்டத்தில் எங்கள் தந்தைக்கு நீதி வழங்குவதாய் அமையும். தமது குடும்பத்தவர்களை இழந்த தமிழருக்கு போரின் இறுதியில் படையினரிடம் சரணடைந்த பிறகு இன்னமும் காணாமல் போயிருப்பவர்களுக்கு நீதியும் வேண்டும். அவர்களுக்கு நேர்ந்த இழப்புகளுக்கு பொறுப்பு கூறவும் வேண்டும். இன்னமும் இடம்பெயர்ந்து வசிப்போருக்கும் வடக்கு கிழக்கில் அரச ஒடுக்குமுறைக்குட்பட்டு வாழ்வோருக்கும் நீதி வழங்கப்பட வேண்டும் என்று தங்கள் கட்டுரையில் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். நன்றி.